வணக்கம், என் பேர் விவேகானந்தன். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகில் அங்கன்விடுதி என்ற கிராமத்தில் பிறந்தேன். என் தம்பிக்கு வந்து திருமணத்திற்காக எங்கள் மாமா பொண்ணை வந்து பார்த்துருந்தோம். அப்போ வந்து ஜாதகம் பார்க்குறதுக்காண்டி ஜோதிடரை அணுகணும். ஒவ்வொரு ஜோதிடத்தை அணுகும்போது ஒரு சில ஜோதிடர் என்ன சொன்னாங்கன்னா, திருமணம் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே ரெண்டு நிறைய நல்லா ஒரு பிரபலமான ஜோதிடர்கள் தான். அவங்கக்கிட்ட போய் பார்க்கையில் ரெண்டு பேருமே ஒரு சில பேர் இது மாதிரி பொருந்தும் அப்படின்னு சொல்லையில் எங்களுக்கு வந்து எந்த முடிவு எடுப்பதில் எங்களுக்கு வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியலை. ஏன்னா எல்லாருமே ஒரு பிரபலமான ஜோதிடர்கள் அப்படிங்கையில் ஒரு சில பேர் பண்ணலாம், ஒரு சில பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லையில் எங்களுக்கு வந்து ஒரு தெளிவு இல்லை. அதனால் சரி வேண்டாம், ஏ இந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளை நம்ம வந்து திருமணம் பார்க்க கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். அப்படிங்கிற முடிவுக்கு வரையில் எங்களுக்கும் எங்கள் மாமாவுக்கும் உள்ள உறவு முறை வந்து கட்டாகுது. ஏன்னா தாய் மாமன் ஒரே ஊர் அப்படிங்கையில் நாளைக்கு கடைக்கு போகிறது, பஸ் ஸ்டாண்டு போகிறது அப்படிங்கையில் இடையில மீட் பண்ணுவோம். அப்படி இருக்கையில் ஒரே ஊரில் இருக்கையில் உறவு முறை வந்து கட்டாயிடுச்சு. இந்த கட்டானது எதனால் அப்படிங்கிறது எனக்குள்ளே வந்து ஒரு தேடல் இருந்தது. இந்த ஜோதிடம் உண்மையா பொய்யா, அல்லது ஜோதிடர்கள் பார்ப்பது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஒரு தேடல் இருந்தது. எனக்குள்ளே ஒரு தேடல் இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து ஜோதி எனக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. சரி ஜோதிடம் நம்மளும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தேடல் இருந்தது. யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன். ஐயோ ஜோதிடம் ஒரு கடல் மாதிரி இருக்குது, இந்த கடலில் நம்ம நீந்த முடியாது, இது வந்து பரம்பரையிலேருந்து யாரோ நம்ம குடும்பத்துலேருந்து யாரோ ஒரு ஜோதிடர் பார்த்துருக்கணும், பார்த்தா மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தேன். யூடியூப்ல பார்த்தேன், எனக்கும் வந்து பெரிய கடல் மாதிரி புரியவே இல்லை. ஒரு நாள் தற்சமயம் வந்து ALP அப்படிங்கிற ஒரு மெத்தடை பார்த்தேன். பதினஞ்சு நாள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓ, பதினஞ்சு நாளா, பதினஞ்சு நாளில் எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத எனக்குள்ளே ஒரு தேடல் இருந்தது. pothuvudaimoorrthy ஐயா அவருடைய வீடியோவும் பார்த்தேன், சாந்தி தேவி மேடம், மற்ற ஆசிரியர்கள் அனைவருடைய வீடியோவும் பார்த்தேன். அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு தெளிவு, பதினஞ்சு நாளில் வந்து எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறது இருந்தது. சரி பதினஞ்சு நாள் தானே விளையாண்டு பார்க்கலாம், பிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், கிரௌண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன். ஆனால் அந்த பதினஞ்சு நாளில் உள்ளே வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஆசிரியர் எடுக்கிறக்கூடிய அந்த விதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு எளிமையாக சாந்தி தேவி மேடம் எடுத்துக்கிட்டோம், சத்யா சார் எடுத்துக்கிட்டோம், உமா வெங்கட் மேடம் எடுத்துக்கிட்டோம், அமுதா மேடம் எடுத்துக்கிட்டோம், சாந்தகுமார் சார் எடுத்துக்கிட்டோம், அப்படி ரொம்ப எளிமையாக சொன்னாங்க. ரொம்ப வந்து ஒரு புரிகிற மாதிரி ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்தது. அது இல்லாமல் ஐயா pothuvudaimoorrthy ஐயா சொல்கிற கருத்துக்கள் ஒன்று வந்து ரொம்ப வந்து மனது மனதில் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படின்னு பார்க்கையில அந்த சாஃப்ட்வேர் வந்து கொடுத்துருந்தாங்க ஐயா. சாஃப்ட்வேரில் வந்து ரொம்ப ஒரு எளிமைப்படுத்தியிருந்தாங்க சாஃப்ட்வேரை. அதாவது நம்ம வந்து ஒரு கால்குலேஷனு கணக்கு இதெல்லாம் போட்டு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போ ஜோதிடமே கற்றுக்கிறதுக்கு ஆறு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம். அது வந்து ஒரு கடல். ஆனால் வந்து ஐயா வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் வந்து கற்றுக்கிறத வந்து எளிமைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி என்னங்கிறத அப்படிங்கிறத ஒரு அஞ்சு விதியை பயன்படுத்தி தான் இந்த ஜோதிடத்தை வந்து கற்று கற்றுக் கொடுத்தாங்க. சாஃப்ட்வேர் வந்து இவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த ஜோதிடத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த கிளாஸில் வந்து அந்தளவுக்கு எளிமையாக புரியும். அப்படி ஒரு சிலது வந்து புரிய முடியாதுனாலும் பரவாயில்லை, அந்த கோச்சர் கொடுத்துருக்குறாங்க. பரணி வெங்கடாச்சலங்கிறது எனக்கு ஒரு கோச்சர் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு எளிமையான விளக்கங்களை கொடுப்பார். நம்ம கூட ஐயோ எப்படி சாருக்கு கூப்பிட்டு கேட்குறது அப்படிங்கிறது மனதில் இருந்தாலும் கூப்பிட்டாலுமே நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, ஜோதிடம் நான் உங்களுக்கு என்னங்கிற கே கேள்வி பதில் இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு எளிமைப்படுத்துவார் அவர் கோச்சர். இந்த எளிமைப்படுத்துவார். ஆனால் நான் வந்து இந்த பதினஞ்சு நாளில் வந்து வருஷ கணக்கில் கற்றுக்கிறத வந்து ஈஸியாக கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டேன் ஆனால் இப்போ வந்து யார் அந்த கற்றுக்கிட்டதை வந்து எனக்கு அப்ளை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது, ஏன் கரெக்டாக இருந்தது. சரி, அது இல்லாமல் சரி என்னோடய ஒய்ஃபுக்கு அப்ளை பண்ணி பார்த்தேன், அவங்களுக்கும் அது கரெக்டாக இருந்தது. என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு அப்ளை பண்ணி பார்த்தேன், அதுவும் கரெக்டாக இருந்தது. சரி ஓகே நம்ம நண்பர்களுக்கும் அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அப்ளை பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருந்தது. யதார்த்தமாக தான் வந்தேன், எந்த இதுவுமே தெரியாது. சரி உள்ளே வருவோம் அப்படின்ட்டு கிரௌண்டில் வந்து விளாடுவோம், விளையாண்டு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் அப்படின்ட்டு உள்ளே இறங்கி பா விளையாடையில தான் தெரியுது, நான் அடிக்கிற பால் எல்லா பாலுமே சிக்ஸராகவே இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு பலன் வந்து ஐயா வந்து நுணுக்கம் ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு கிடைச்ச வந்து ஒரு பொக்கிஷம். ஏஎல்பிங்கிற முறை வந்து எனக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக நான் கருதப்படுறேன். எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கும் வந்து இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக இருக்குது. இந்த முறை வந்து இன்னும் எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக கிடைக்கும். ஏன்னா ஐயா அந்த அளவுக்கு இந்த சாஃப்ட்வேர் வந்து சொல்லவே வேண்டியதில்லை. சாஃப்ட்வேர் எடுத்துக்கலாம், அது இல்லாமல் அந்த கோச்சரு, அந்த உள்ள ஆசிரியர்கள் எல்லாரும் நல்லா எளிமையாக புரிய இது பண்ணுறாங்க. இப்போலாம் வந்து ஒரு சில இடத்துலலாம் போனோம்னா பல வருஷமாக ஆகும், ஆனால் வந்து துல்லியமான பதில் எடுக்க முடியாது. இதில் வந்து ஒரு துல்லியம் இருக்குது, துல்லியம் படுத்தி கொடுத்துருக்காரு ஐயா. ஐயாவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாழைப்பழத்தை வந்து உரித்து ச எவ்வளோ ஈஸியாக சாப்பிட்றோம். ஆனால் வந்து ஐயா வந்து இந்த இவ்வளோ எளிமையாக இது பண்ணுறதுக்கு அவர் வந்து சாஃப்ட்வேர் உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது அது அவருக்கு தான் தெரியும். என்னை வந்து இந்த பதினஞ்சு நாளில் வந்து ஒரு ALP ஜோதிடராக வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த முறையை வந்து இன்னும் எல்லோரும் கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும். அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு ஒளி அப்படிங்கிறது இருக்கும். வணக்கம், நன்றி.